ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னாக்க, முளைக்கட்டின ராகி அதை பற்றி தான். இன்றைக்கி நான் என்னென்னாக்க, நார்மல் ராகியை வந்து பவுட்ரு பண்ணிவிட்டு கூழ் செய்கிறதுக்கு பதிலாக இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக சத்துக்கள் கொஞ்சம் அதிகமாக பிள்ளைங்களுக்கு போய் சேரணும் அப்படின்ட்டுன்னு அந்த கேழ்வரகை நான் ஒரு நாள் ஃபுல்லாக டே ஃபுல்லாக தண்ணியில் ஊற வச்சுட்டு அப்புறம் அன்றைக்கி ஒரு நாள் நைட் வந்துட்டு நான் இதை டைட்டாக முளை கட்டி வச்சுட்டேன், தண்ணியை வடிகட்டிட்டு. ஸோ அடுத்த நாள் காலையில் எழுந்து பார்க்கும்போது நல்லா அது முளை விட்டுருக்கும். அது மாதிரி இன்னொரு நாள் வச்சிங்கன்னா கூட இன்னும் நல்லா முளை விட்டு வந்திருக்கும். ஸோ ஏன் இதை முளை விட்டு நான் இதை காய வைக்க போகிறேன் அப்படின்னாக்க, இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. முளைக்கட்டின பயிர் வகை எதுவாக இருந்தாலும் அதில் சத்துக்கள் பல மடங்கு அதிகமாக இருக்கும். அதனால் இந்த நார்மல் ராகி கூழ் செஞ்சு குடிக்கிறதுக்கு பதிலாக அதை கொஞ்சம் இந்த மாதிரி முளை கட்டி அதை திரும்பவும் ஒரு ம ஒரு முறை தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிக்சியில் பவுட்ரு பண்ணி கூழ் செஞ்சிங்கன்னா ரொம்ப உங்களுக்கு ஹெல்த்தியான டிஷ் ரெடி ஆகிடும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி எல்லா தானியத்துக்கும் நீங்கள் செய்யலாம். நான் கேழ்வரகுக்கு மட்டும் இப்போ முளை கட்டி இதை பவுட்ரு அரைக்க போகிறேன். ஸோ நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.